இரண்டாவது முறை சந்திக்கிறது தான் பத்திரிகைக்கு தெரியுது. முதல் முறையே நான் 15 நாள் முன்னாடி இல்லையே, நான் வந்து அவர் ரொம்ப சீனியர் ரிப்போர்ட்டர், அவரு சீனியர் ரிப்போர்ட்டர், அதனால அவர் கொஞ்சம் ஜாக்கிரதையா பதில் சொல்லணும். நான் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக செல்லும் போதுதான் நான் பத்திரிகை நண்பரிடம் சொல்ல வேண்டும். நேச்சுரலி இருக்கத்தானே செய்யும். தேர்தல் சமயத்தில் இல்லை இல்லை நான் சும்மா நலன் விசாரிச்சுட்டு வந்துட்டேன், தேர்தலை பற்றி பேசலைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
அதான் நேத்து நீங்க ஏதாவது வலியுறுத்துனீங்களா?
அதை நான் தான் சொல்றேனம்மா. நான் வந்து என்னுடைய கட்சியினுடைய பொதுக்குழு முடிவுக்கு பிறகுதான் தேர்தல் சம்பந்தமாக யாரை சந்தித்தாலும் உறுதியாக பேச முடியும். அதுவரையில என்னுடைய சந்திப்பு நாட்டு நலன், எதிரியை வீழ்த்துவது, அப்ப புரிஞ்சுக்க வேண்டியதா நீங்க? அதுக்கெல்லாம் பலமா இருக்கணும் இல்லையா? அது மாதிரி தானே எல்லாரும் நினைப்பாங்க, அது மாதிரி தான் நானும் நினைப்பேன்.
2019 தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம் பெற்றிருந்தீங்க, வலுவா இருந்தது. அப்பவே ஒரு தொகுதி தான் வின் பண்ணீங்க. இப்ப அதிமுக பாஜக பிரிஞ்சிருச்சு, இந்த கூட்டணிக்கு பெரிய பின்னடைவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில கூட்டணி தர்மத்தை மதிக்கின்ற கட்சி. அப்புறம் எப்படி நான் மூணாவது நம்பர் சொல்றது? இது ஒண்ணு எனக்கு இது போட்ட சந்திப்பு புதிதல்ல.
ஒரு உள்ளர்த்தம் இருக்குது. நீங்கள் என்னன்னா கூட்டணி பழசுன்னு சொல்லும்போது pjp நீங்கள் சொல்கிறீங்க. pjp இல்லாத ஒரு கூட்டணி இல்லை இல்லை, அதில் நீங்கள் நான் அதை கிளாரிஃபை பண்ணலாம், நீங்கள் அதை சொல்லுவீங்க.
எல்லாரையும் ஒன்றிணைக்க ஒன்றிணைக்கிறதா சொல்றாங்க.
நீங்கள் நாங்கள் கிளாரிஃபை பண்ணுற pjp இல்லாத மற்ற கட்சிகள் ஓகேவா, அது வரவேற்க தகுந்தது. pjp இல்லாத
பாஜக அல்லாம மற்ற கட்சி ஒன்றிணைக்க முயற்சி எடுத்து அதை வரவேற்பீங்களா?
அப்போ பெரிய கட்சிங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க வர்றதுக்கு, அது இப்போ சொல்ல முடியாது. அப்புறம் டைம்ன்றது நெருக்கத்தில் சொல்லுவோம், ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இப்போ இது.